Welcome to Vishodhan farm and feeder. நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா முன்னாடி பேர் வந்து கட்டுத்தறி காதல்னு இருந்துச்சு, அந்த மாதிரி பேர் வச்சுருந்தோம். இப்போ நேம் மாற்றியாச்சு, விசோதன் ஃபார்ம் ஃபீடர்ன்ட்டு. நிறைய பேருக்கு அந்த நேம் வந்து டக்குன்னு ரீச் ஆகலை. அதனால் வந்து ஒரு டக்குன்னு ஒரு நல்ல பேர் பேர் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பையன் பேர் தாங்க. அதனால் வந்து விசோதன் ஃபார்ம் அண்ட் ஃபீடர்ஸ்னு நம்ம பேர் அந்த மாதிரி வச்சாச்சு. ஏன்னா ஃபார்ம் பேர் விசோதன் ஃபார்மு, ஸோ அதனால் சேனலுக்கு அதே நேம் வச்சாச்சு. ஓகே, வளவளன்னு பேசாமல் நம்ம உள்ள கண்டென்ட்குள்ளே போகலாம். நான் மற்றவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு இடத்துல தெரியாது. ஆனால் வந்து நான் வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா ஆடு குட்டி போட்டுச்சுன்னா அந்த ஆட்டை வந்து நம்ம வெளியே கொண்டு வந்துடுவோம். நம்மள்ட்ட தாயாடு கம்மியாக இருக்குது, அதனால் இந்த வேலை நம்ம ரொம்ப ஈஸி தான். மொத்தமாக நம்மள்ட்ட தாயாடுன்னு பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒரு ஒரு ஏழு தாயாடு அவ்வளோதாங்க இருக்குது. என்ன பண்ணுவோம்னா ஆடு குட்டி போட்டோன்னே அந்த ஆட்டை வெளியே கொண்டு வந்துடுவோம். பட்டி விட்டு வெளியே கொண்டு வந்துடுவோம். வெளியே கொண்டு வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு நம்ம வெளியே வச்சு தான் குட்டி பால் ஊட்டுறதும் சரி, ஆட்டுக்கு தீனி போடுறதும் வெளியே கொடு நம்ம கொண்டு வந்து கட்டும்போது பராமரிப்பு ரொம்ப ஈஸி. குட்டிகள் பால் ஊட்டுறதும் குட்டிக்கும் சுலபமாக இருக்கும். அந்த குட்டியோட தாய்க்கும் வந்து தன்னோட குட்டி தான் நல்ல ஒரு தெரிஞ்சுக்கும், குட்டிக்கும் நல்லா பால் கொடுக்கும். நம்ம ஆட்டோடு சேர்ந்து விடும்போது மற்ற ஆடுங்களாம் வந்து குட்டியை முட்டுங்க, குட்டிக்கு பாதுகாப்பு இருக்காது. குட்டியை முட்டுறதுனால வயிறு ஏதோ ஒரு பிரச்சனை, குடலில் வந்து முட்டி முட்டி என்ன பண்ணும், மற்ற ஆட்டு குட்டியெல்லாம் சேர்ந்து நம்ம விடும்போது அந்த குட்டி வந்து டேமேஜ் ஆயிரும், சீக்கிரம் வளர்ச்சி இருக்காது. குடலில் அடிபட்டுச்சுன்னா ஆடு முட்டும் போது ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும். இது என்ன வீடியோ, நடுவில் இந்த வீடியோ வந்துருச்சு. நம்ம ஆட்டுக்கு தீவன தொட்டி செஞ்சு கொடுத்துட்ருக்குங்க. தமிழ்நாடு முழுவதும் பார்சல் சர்வீஸ் மூலம் அனுப்பிட்டுருக்கோம். நம்ம போடுற தொட்டி எஸ்எஸ் தீவன தொட்டிங்க. ரெண்டு பக்கம் ஆடுகள் சாப்பிட்லாம். ஒவ்வொரு ஆட்டுக்கும் தனித்தனியாக கம்பி கொடுத்துருக்கோம். இதே மாதிரி மாடல் நிறைய மாடலும் இருக்குது. தீவன தொட்டி, தண்ணி தொட்டி எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க, வாங்கிக்கோங்க. அதே மாதிரி குட்டிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வழக்கமாக ஆரம்பத்துலேருந்து இந்த மாதிரி வேப்பந்தழை என்னென்ன ப பசுந்தீவனம் திங்கக்கூடியதோ நம்ம எடுத்துக்க ஆரம்பத்துலேயே கொடுத்து பழக்கம்னா குட்டிக்கும் நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்குங்க. அதே மாதிரி குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா குட்டி போட்டதுலேருந்து ஒரு பதினஞ்சு இருபது நாளில் வந்து பார்த்திங்கன்னா புல்லு கடிக்க அந்த பருவத்துக்கு வந்துடும்.
பால் குடிச்சிட்டே இருக்கும். கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா கீழே அப்படியே ஏதாவது கிடைக்குதான்ட்டு வாயில் கடிக்க பார்க்கும். அதை நம்ம கரெக்டாக பார்த்து கவனிக்கணும். மண் தீங்கும் விடக்கூடாது. அந்த டைமில் வந்து இந்த மாதிரி கூண்டு இருந்துச்சுன்னா நம்ம அதுக்குள்ளே குட்டியை போட்டு இந்த மாதிரி தலையை நம்ம கொடுத்து தீனி பசுந்தீனி தீங்க நம்ம பழக்கணும். பழக்கும் போது அது பாட்டுங்க சாப்பிட்டுக்கும். இந்த மாதிரி ரெகுலராக நம்ம கொடுத்துட்டே வரும்போது இந்த மாதிரி வேலி மசால், பட்டுத்தலை, சவுண்டல், வேப்பந்தலை இதெல்லாம் நம்ம கொடுத்துட்டே வரும்போதுங்க அது மண் தீங்காது. பசுந்தீவனம் திங்கிறதுக்கு அது பழகிக்கும். நம்ம குட்டிகள் பால் கொடுக்கும்போது பால் குடிச்சிட்டு திரும்ப அது இந்த மாதிரி தீனி எதுவும் கிடச்சுன்னா திங்க பழகிக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு குட்டி மேலு, இன்னொரு குட்டி ஃபீமேல். பிறவை குட்டி ஒன்று, கெடா குட்டி ஒன்று. பிறக்கும்போது ஒரு குட்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஐநூறு இருந்துச்சு, ரெண்டு நானூறு, ரெண்டு ஐநூறு. இன்னொரு குட்டி வந்து ரெண்டு ஏழ்நூறு, அறநூறு இருந்துச்சு. நாற்பது நாளில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மூணு கிலோ மூன்றரை கிலோ வெயிட் ஏறிச்சு. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா Thalacheri கிடா குட்டி குட்டிகள் தான். இதோட நம்மளோட விதைக்கடை வந்து பார்த்திங்கன்னா Thalacheri போயரு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா அடர்த்தி ஒன்று கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நம்ம குட்டிகள் ஆரம்பத்துலேருந்தே நம்ம குட்டியை நம்ம நல்லா கவனிச்சோம்னா நம்மளோட பண்ணை சக்ஸஸாக நல்ல வெற்றிகரமாக நம்ம கொண்டு போக முடியும். குட்டி வளர்ச்சி நல்லா இருக்குங்க. ஆரம்பத்துலேருந்தே நம்ம குட்டிக்கு தேவையான அடர் தீவனம், உலர் தீவனம், பசுந்தீவனம் எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக கொடுத்துட்டு வந்தோம்னா அந்த குட்டி வளர்ச்சி நல்லாயிருக்கும். நமக்கும் நம்ம நல்ல ஒரு வெயிட் கெயின் கிடைக்கும். பண்ணையில் வந்து நமக்கு பெருசாக வந்து லாப் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்காது. அதே மாதிரி கொடுக்கக்கூடிய குழப்பம் நீக்கம், லிவர் டானிக்கு, அப்புறம் அதுக்கு போடக்கூடிய சளி மருந்து, இதெல்லாம் நம்ம கரெக்டாக செஞ்சோம்னாங்க குட்டி வந்து நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இளங்குட்டிங்களுக்கு கொடுக்கக்கூடிய அடர் தீவனம். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கிட்டோம்னா குட்டிகளுக்கு டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தோம்னா குட்டி ஆரோக்கியமாக இருக்கும், குட்டி வளர்ச்சி. நம்ம சாஃப் கட்டில் பார்த்திங்கன்னா பிளேடு தேஞ்சிருச்சு. அதனால தான் சோபா ஒன்று ரெண்டு பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக வருது. நம்மளோட டெய்லியும் காலைல ரொட்டீன் வேலை இந்த மாதிரி தாங்க. காலையில் ஆட்டுக்கு தலையெல்லாம் ஒடிச்சு போட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பசுந்தீவனத்தை நம்ம கொடுப்போம். இந்த மாதிரி அரைச்சி போட்டுருவோம். அதுக்கு முன்னாடி இந்த வேலி மசால், பட்டுத்தலை, சவுண்டில் இதெல்லாமே ஒரு வேளை காலையில் கொடுத்துருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு இது Thalacheri கெடா குட்டிங்க. இப்போ நம்ம புதுசாக வாங்கினது பண்ணையில் வெளியே வாங்கிட்டு வந்தது. உயிரடிக்கு பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்தோம். அவன் சோஜத்து இப்போ தான் குட்டி போட்டு ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க. பிறகு குட்டி போட்டான். சோஜத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பால் இருக்கும். ஒரு அழகுக்கு தான், ஒரு ஆசைக்கு தான் நம்ம குட்டி இந்த சோஜத்தை நம்ம வாங்கி வளர்க்குறோம். இதிலெல்லாம் பெரிய கிடாக்கு. அந்த குட்டிகள் இதில் விட்டால் இவனுங்கெல்லாம் முட்டி தள்ளுறானுங்க, திங்க விட மாட்டேங்கிறானுங்க. இப்போ இதில் இந்த தீவனத்தில் தொட்டியில் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி போட்டுருவோம். இதெல்லாம் முன்ன நம்ம ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச தீவனம் தொட்டிங்க. இது அகலம் கம்மியாக தான் இருக்கும், ஒன்றே காலில் தான் அகலம் இருக்கும்.
இதில் வந்து நம்ம கொட்டிட்டோம்னா ஆடுகள் சாப்பிட்டுக்கும். அதேமாதிரி இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாடு பண்ணையில் கவர்மெண்ட் பண்ணையில் வீக் பேட்சுன்னு சொல்லி கொடுத்தாங்க. கிலோவுக்கு முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபான்னு சொல்லி நம்ம வாங்கினோம். ஆனால் குட்டி அவ்வளோக்கும் தேரல. இப்போ இந்த தொட்டி தாங்க நம்ம இப்போ நம்ம பண்ணுறது. நிறைய பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அகலம் ஒன்றடி, நீளம் ஆறு அடி, எட்டு அடி அந்த மாதிரி சைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பார்சல் சர்வீஸ் வசதி உண்டு. இது தண்ணி தொட்டிங்க, ரெண்டு மாடல் இருக்குது, மூன்றடி நாலடி. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோங்க, வாங்கிக்கிங்க. பார்சல் சர்வீஸ் மூலம் நம்ம உங்கள் உங்கள் ஊருக்கு அனுப்பி வைக்கிறோம். இது வந்து நம்ம காங்கேயம் கஸ்டமருக்கு நம்ம செஞ்சு கொடுத்தோம். எட்டு அடி எஸ்எஸ் தொட்டி ஒன்று, பிவிசி பைப் பாண்டிஞ்சில் அதில் தொட்டி போட்டது அது ஒரு தொட்டி ஒன்று, பிவிசி பைப்பில் போட்ட தொட்டி ஒன்று, எஸ் எட்டு அடி எஸ்எஸ் தொட்டி ஒன்று. தொட்டி வச்சுட்டு தீனி போட்டு நல்லா இருக்குன்ட்டு வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த குட்டி நம்ம பண்ணையில் உள்ள குட்டிங்க, பிறந்த நாற்பது நாள். இப்போ பார்த்தீங்க வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஆறு கிலோ இருக்குது. இது கெடா குட்டி. ஆனால் இதோட ஒரு நானூறு கிராம் ஐநூறு கிராம் அதிகமாகவே பிறவை குட்டி இருந்துச்சு. ரெண்டும் ஒரே டைமில் தான் பிறந்தது. வெள்ளாட்டுக்கு பசுந்தீவனம் முக்கியம், அடர் தீவனம் ஓரளவுக்கு கொடுத்தா போதும். செம்மறி ஆட்டுக்கு அடர் தீவனம் தான் அதிகம். இது பார்த்தீங்களா எப்படி சாப்பிடுதுன்னு. இதில் அதில் இதில் வந்து நம்ம பட்டுத்தலை, வேலி மசால், சவுண்டல் எல்லாம் கலந்து போட்டிருக்கோம். எல்லாம் பயங்கர வேகமாக சாப்பிடுது. எல்லாம் அதுங்களுக்கு பிடிச்ச தீவனமும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி தொட்டிக்குள்ளே போட்டால் அது பாட்டுக்கு விரும்பி சாப்பிட்டுக்கும். இதில் உள்ள ரெண்டு கடா குட்டி நம்ம விற்றாச்சு. கிலோ வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறுவான்னு. ரெண்டுமே முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு கிலோ இருந்தது. செம்மறி ஆடு இப்போ கம்பேர் பண்ணும்போது வெள்ளாடு எவ்வளோ பரவாயில்ல. ஆனால் வெள்ளாட்டில் லாபம் இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் மெனக்கடணும், நம்ம உழைக்கணும். ஏன்னா அவ்வளோ வேலை இருக்குது. அதுக்கு ப்ரீடிங் பண்ணி கரெக்டான டைமில் அது ஹீட்டுக்கு வரும்போது நம்ம ப்ரீடிங் கொடுக்கணும். கெடாவை கிராஸ் பண்ணி அது குட்டி பராமரிப்பு, குட்டிக்கு கொடுக்கக்கூடிய மருந்து, மாத்திரை, இன்ஜெக்ஷனு, கொடுக்கக்கூடிய தீவனம் எல்லாமே கரெக்டாக செஞ்சோம்னா வெள்ளாட்டில் உண்மையாக லாபம் இருக்குங்க. நமக்கு சரியான ஆள் செட் ஆகலை, இல்லை நம்மளால் ஃபேமிலியில் ஒத்துழைக்கணும், இதெல்லாம் நிறையா பிரச்சனை இருக்குங்க. புதுசாக பண்ணை ஆரம்பிக்கிறவங்க செலெக்ஷன் பண்ணக்கூடிய ப்ரீடு நல்ல ப்ரீடாக இருக்கணும். நீங்கள் எதை வேணால் தேர்ந்தெடுங்க. கொடியாடு, Thalacheri, இப்போது கன்னியாடு, ரெண்டு பொட்டை ஒரு கெடா, நல்லா பக்காவாக நல்ல லைனேஜ், நல்ல ஒரு ப்ரீடு ஒரிஜினலாக நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம கொடுக்கக்கூடிய தீவனங்கள் எல்லாம் பக்காவாக கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலாம் வெள்ளாட்டை பொறுத்த வரைக்கும். ஆனால் வந்து நம்மளோட ஃபேமிலியில் ஒத்துழைக்கணும், உழைக்கணும், உழைக்க ரெடியாக இருக்கணும்.